காரைக்குடியிலே சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்திலே நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு கவியரசர் கண்ணதாசனுடைய எந்த பாடல் வரிகள் இன்றைய வாழ்க்கைக்கும் பொருத்தமானது. வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில். யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம். தென்னையை பெத்தா இளநீரு, பிள்ளையை பெத்தா கண்ணீரு. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம். பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது. இப்படி ஐந்து விதமான தலைப்பு.
சார், இன்னைக்கு ஆடி சாதிக்கிறான், பாடி சாதிக்கிறான், ஓடி சாதிக்கிறான், விளையாடி சாதிக்கிறான், உழைச்சு சாதிக்கிறான், உருவாக்கி கூட சாதிக்கிறான் சார். சாதிக்கணும்னு நினைச்சு அவனே சாதிக்கையில வாழணும்னு நினைச்சு நம்மளால வாழ முடியாதா சார்? மதுரையை சேர்ந்த ஒரு துப்புரவு தொழிலாளி, துப்புரவு தொழிலாளினா அவரோட வாழ்க்கை எவ்வளவு வறுமையா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த நிலைமையில கூட அவரோட பையன் சிவில் எக்ஸாம் எழுதினாரு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல தோத்துட்டாரு, செகண்ட் எக்ஸாம்லயும் தோத்துட்டாரு. ஆனா முயற்சியை கைவிடல. அஞ்சாவது முறையா எக்ஸாம் எழுதினாரு, பாஸ் பண்ணாரு சார். இன்னைக்கு ஒரு மதுரையை சேர்ந்த துப்புரவு தொழிலாளியோட பையனை என்ன தெரியுமா சொல்றாங்க? வீரபாண்டியன் ஐஏஎஸ் சொல்றாங்க சார். அதனாலதான் சார் சொல்றேன், கவிஞர் கண்ணதாசனோட பாடல் வரியிலேயே வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை இந்த பூமியில். இந்த பாடல் வரிதான் சார் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பொருத்தமா இருக்கும்.
சார், இன்னைக்கு மருந்து எதுக்கு சாப்பிட்றோம்? ஒருத்தனுடைய உயிரை காக்கிறதுக்கு. அதுலயும் காலாவதியான மருந்தை கலந்து உயிரை போக்க வச்சிடுறாங்களே, அப்ப யார சார் நம்புறது? அண்மையில சென்னையில ஒரு லேடி ஸ்கூல்ல எழுபத்தி ரெண்டு மாணவிகள் அபார்ஷன் செய்யப்பட்டிருக்காங்க. நம்ம பெத்தவங்க நம்ம பிள்ளைங்களை அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டு அதை வித்து இதை வித்து படிக்க வச்சா அது படிப்பை கத்துக்காம அபார்ஷனை கத்துக்குதுன்னா இந்த சமுதாயம் எப்படி அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? தானத்திலே சிறந்த தானம் ரத்த தானம்னு சொல்லி ஒவ்வொரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் மனிதநேயம் உள்ளவங்களும் தானமா கொடுக்கிற ரத்தத்தை விலக்கி விற்கிறிய, யாரை சார் நம்புறது? கண்ணதாசனுடைய யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம்ங்கிற இந்த பாடல் மட்டுமே இன்றைய வாழ்க்கைக்கு பொருந்துகிறது.
ஒரு நல்ல மனைவி, நல்ல புள்ள, நல்ல குடும்பம் அமைஞ்சிட்டா அந்த குடும்பத்துக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரியா, பண கஷ்டம் வந்தாலும் சரி, படிப்பு கஷ்டம் வந்தாலும் சரி, ஏன் இந்த சமுதாயமே தப்பாக பேசினாலும் சரி, அவங்க உலகத்தில் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்கய்யா. ஏன்னா அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேய்யா. எனக்கு அஞ்சு வ அஞ்சாவது படிக்கலையா, எங்கள் அப்பா டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போ எங்கள் அப்பா வந்து சம்பாதிச்சுட்டு வந்து கொடுப்பாரு. அப்படியே எங்கள் அம்மா சமைச்சு போடுவாங்க பாருங்க. நாங்கள் நாலு பேர் அப்படி சந்தோஷமா கொண்டாடணும் ஐயா. யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையா. எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. எங்கள் அப்பாவால் வேலைக்கு போக முடியல. சொந்த பந்தெல்லாம் என்ன சொல்லுச்சு தெரியுமா?
உனக்கு மூத்தது ஒரு பையன் இருக்கு, ரெண்டாவது ஒரு பொண்ணு இருக்கு, ரெண்டுக்கும் வயசு இருக்குல்ல, வேலைக்கு அனுப்பு அப்படின்னாங்கய்யா. அந்த இடத்துல எங்க அப்பா ஒரு நல்ல தகப்பனா இருக்கணும்னு சொல்லி எங்க அப்பா வந்து புதுசா ஒரு தொழிலை நான் கத்துக்கிருவேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்குதா, அவளுக்கு நான் நல்ல கணவனா இருக்கணும்னு நினைச்சாரு. எனக்குன்னு நாலு பிள்ளைங்க இருக்குது, அதுக்கு நல்ல தகப்பனா இருக்கணும்னு நினைச்சாரு. தையல் வேலையை கத்துக்கிட்டாருங்க. பல ஆயிரக்கணக்கு சம்பாதிச்சவரு முப்பது ரூபாய்க்குங்க. காலையில ஆறு மணிக்கு நாங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி போயிடுவாரு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவாருயா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவாரு. வந்து எங்க காலடியில உட்காந்துட்டு சொல்லுவாரு, என் புள்ள மூத்த மகன் பெரிய லெக்சரர் ஆயிடுவான், என் ரெண்டாவது புள்ள கலெக்டர் ஆயிடுவான், என் மூணாவது புள்ள டாக்டர் ஆயிரும், என் நாலாவது பையன் இன்ஜினியர் ஆயிரும்னு சொன்னாரியா. எங்க அப்பா பணம் அதிகமா கொண்டு வந்தப்ப எங்க அம்மா நடத்தின வாழ்க்கை, எங்க அப்பா பணம் கொண்டு வராத பையன் நடத்தினாங்கய்யா. ஏன்னா முப்பது ரூபா கொண்டு வந்து கொடுப்பாங்க எங்க அப்பா. கொடுத்த உடனே மறுநாள் காசு வருமா வராதான்னு எங்க அம்மாவுக்கு தெரியாது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காசுல வந்த சாப்பாடை செஞ்சு, ஏங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க, பிள்ளைங்களும் சாப்பிடட்டுங்கன்னு சட்டியில சோறு இருக்காதுங்க. எங்க அம்மா தண்ணியை குடிச்சிட்டு படுப்பாங்க. அந்த இதுக்காண்டி தான் நான் முடிவு பண்ணேன், எங்க அண்ணன் முடிவு பண்ணான். எங்க அண்ணன் செருப்பு கடையில கஷ்டத்துக்கு காரணமா எங்க அப்பாவுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும்னு செருப்பு கடையில வெறும் அஞ்சு ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்க. வெறும் அஞ்சு ரூபாய்க்கு. நான் சும்மா இல்லைங்க, எனக்காண்டி எங்க அப்பா கஷ்டப்படுறாருல, நானும் கஷ்டப்படணும்னு. ஒரு பொண்ணு சாதாரணமா எத்தனை படிக்கையில வேலைக்கு போகலாம்? ஆறு படிக்கையில கல்குவாரிக்கு வேலைக்கு போனேன். கல்குவாரிக்கு ஆறு படிக்கையில. அந்த வேலைக்கு போன இடத்துல எனக்கு அந்த வேலை வேணான்னுட்டு தீப்டி ஆஃபீஸ் வேலை போனேன். தீப்டி ஆஃபீஸ்ல வர காசை வச்சு கொஞ்சம் படிச்சேன். படிச்சு அதுக்கப்புறம் வந்து நான் டெய்லி நைட் அக்கௌண்ட் ஒர்க் பார்ப்பேன். நான் அதுக்காண்டியே அக்கௌண்ட் குரூப் எடுத்தேன், அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தேன், அக்கௌண்ட் ஒர்க் பார்த்தேன். எங்க குரூப்லயே நான் தான் பிளஸ் டூல நம்பர் ஒன்னா வந்தையா. சார், ஒரு குடிசையில இருந்துட்டு கூழ் கஞ்சி குடிச்சாலும் மாளிகையில இருந்த மாதிரி உணர்ந்தோம். ஏன்னா எனக்கு நல்ல தாய் கிடைச்சாங்க, நல்ல தகப்பன் கிடைச்சதுயா, நல்ல உறவுகள் கிடைச்சது. அப்படிப்பட்ட அப்பாவோட பேச்சை கேட்டதுனாலதான் இன்னைக்கு எங்க அண்ணன் ஒரு லெக்சரரா இருக்காருயா. இன்னைக்கு நான் எங்க அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சதுனாலதான் நானே வேலை பார்த்து பிஎல் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா, ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் போய்கிட்டு இருக்கேன். இது போக எம்பிஏ எம்பிஏ கரஸ்ல பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எங்க அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா நாங்க இருக்கணும்ன்றதுக்கு எங்க அப்பா ஒரு முன்னோடியா இருந்தாரு.
அதனாலதான் கண்ணதாசனின் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள் அமைந்தாதான் தெய்வீகம். அதுதான் இந்த காலகட்டத்துக்கு ஒத்து போகும்னு சொல்ல வந்திருக்கேன்.
இப்போ எங்க பெரியப்பா மாவன் ஒருத்தனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. கல்யாணமே எனக்கு வேண்டாம்ங்க. ஏம்ல கல்யாணம் வேண்டாம்ங்க? இவன் நம்மட்டு சின்ன பயிலோட கல்யாணம்னு சொன்னா
திரும்பி சொல்லுங்க, எங்க அம்மாவுக்கு கேக்குற மாதிரி.
உனக்கு ரொம்ப அவசியம்டா. இவனே கல்யாணத்துக்கு இந்த குதி குதிக்கான். ஆனா முப்பத்தி ரெண்டு வயசு ஆன எங்க பெரியப்பா மாமன் கல்யாணம் வேண்டாம்ங்க. எதுக்குல கல்யாணம் வேண்டாங்க? இல்ல முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, காலகாலத்துல கல்யாணம் முடிக்க வேண்டியதானு கேட்டா, என்ன இந்த பொம்பளைய நகை நட்டு பட்டு துட்டுன்னு பிச்சு புடுங்குறாளுக, இவளுகளெல்லாம் திருப்திப்படுத்த முடியாது, எனக்கு கல்யாணம் வேண்டாம்னா. ஏன்னா வாய் பேசுற பொம்பளைய கல்யாணம் முடிச்சனா உன் வாழ்க்கையில இடைஞ்சல் வரும். அவ அது இதுன்னு ஆசைப்பட்டு கேப்பா, உன்னால வாங்கி கொடுக்க முடியாது. வாய் பேச முடியாத ஒரு பொண்ணை கட்டி வைக்க உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னேன். சரி, நான் அப்படி பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லுன்னா நானும் அவனுக்கு ஒரு வாய் பேச இயலாத பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சோம். நாங்க அவன் வாழ்க்கை சந்தோஷமா போச்சு. இந்த பயலுக்கு போதாத நேரம் எல்லாம் அவன் பொண்டாட்டியும் அவ புருஷன்ட்ட கொஞ்சம் குலவுதா, நம்ம பொண்டாட்டி பேசவே மாட்டேக்கால, வாயை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கால, இவளை எப்படியாவது பேச வச்சு பார்க்கணும்னு சென்னையில ஆஸ்பத்திரியில கொண்டு அவளை சேர்த்திருக்கான். அங்க ஒரு டாக்டர் அவளை செக் பண்ணி பார்த்துட்டு தொண்டையில இந்த பிள்ளைக்கு சதை வளருது, ஆபரேஷன் பண்ணி பேச வச்சிடலாம், ஒரு பத்து நாள் பேச்சு பயிற்சி கொடுத்தா போதும் பேசிடுவா, மூணு லட்சம் செலவாகும் இருக்காரு. இந்த பையன் மூணு லட்சம் என்ன டாக்டர், முப்பது லட்சம் செலவானாலும் என் பொண்டாட்டிய பேச வைங்கன்னு அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு ஊர்ல வந்து பேரமூட்டம் தேடி வச்ச சொத்தையெல்லாம் வித்து மூணு லட்சம் ரூபாயை கொண்டு டாக்டர்கிட்ட கொடுத்துருக்கான். டாக்டர் சொல்லிருக்காரு, உன் பொண்டாட்டிக்கு ஆபரேஷன் பண்ணியாச்சு, மேல போய் பார்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஏழாம் நம்பர் ரூம்ல இருக்கா, இப்ப நல்லா பேசுதான்னு இருக்கான். இவனுக்கு ஆசைன்னா ஆசை, அம்புட்டு ஆசை. மூணு லட்ச ரூபாய் செலவழிச்சு அவன் வாயை திறந்துட்டான். இப்ப போன உடனே என் வாயை திறந்த வள்ளலே, என் வாழ்க்கையில ஒளியேத்தி வச்ச விளக்கேன்னு கெட்டி பிடிச்சு முத்தம் கொடுப்பான்னு நினைச்சிட்டு போயிருக்கான். அவ முத முத வாயை திறந்து பேசுதா, மூணு லட்சம் செலவழிச்சு வாயை திறந்த அந்த புருஷனை பார்த்து பேசுதா, என்னை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு நீ எங்க வேணா ஒளிஞ்சு போன, உன்னைய கல்யாணம் கட்டிக்கிட்டு எனக்கு என்ன பிரயோஜனம், நானும் உன் கூட வாய் பேசாம நாலஞ்சு வருஷமா குடும்பம் நடத்திருக்கேன், என்ன மாதிரி எனக்கு நகை உண்டா, நட்டு உண்டா, பட்டு உண்டா, துட்டு உண்டான்னு இருக்கான். இந்த பையன் வெடிச்சுட்டான். இந்த சனியன் பேசுறதை விட பேசாமலே இருந்திருக்கலாமேன்னுட்டு நேரா போய் டாக்டர் காலை தொட்டு கும்பிட்டான். டாக்டர் நல்லா இருப்பியே, இன்னொரு மூணு லட்ச ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, இவன் வாயை நிரந்தரமா அடைச்சிருங்கன்றான். இப்ப டாக்டர் கேட்டிருக்காரு, இல்ல நீ நினைச்ச உடனே திறக்கிறதுக்கும் நினைச்ச உடனே அடைக்கிறதுக்கும் இது என்ன வாயா இல்ல வயக்காட்டு வாமடையால? நீ திறக்க சொல்லும் போதெல்லாம் திறக்கிறதுக்கும் அடைக்க சொல்லும் போதெல்லாம் அடைக்கிறதுக்கும் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தமிழ இருக்கு, உன் காதை வேணா செவிடாக்கு தமிழ் இருக்காரு. அப்படியாவது செய்யுங்க டாக்டர், புண்ணியமா போயிரும். இன்னைக்கு பொம்பளைய படுத்துற பாட்டுல அநேக பேர் கல்யாணத்தை முடிச்சுட்டு செவிட்டு போயெல்லாம் அலைதாமன்னு சொன்னா கண்ணதாசன் அதான் பாட்டு பாடினாயா, பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, பிறந்தாலும் பொம்பளைய நினைக்க கூடாது.
ஒரு கணவன் மனைவிக்கு திருமணம் ஆகி எட்டு வருஷம் கழிச்சு குழந்தை இல்ல. எட்டு வருஷம் கழிச்சு முதல்ல ஒரு பொன் குழந்தை பிறகுது. பிறந்த அஞ்சு வருஷத்துல ரெண்டாவதா ஒரு பொன் குழந்தை பிறகுது. ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறந்தோடனே அவங்க கணவன் இறந்துட்டாருங்க. அந்த பெண் என்ன செஞ்சிருப்பா? யாரோட சப்போர்ட் இல்ல, கையில ரெண்டு பொன் பொம்பளை பிள்ளையில வச்சு நிக்கிறா. கணவனோட குடும்பத்துல எந்த சப்போர்ட் இல்ல. இந்நேரம் மத்தவங்க இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஏழை விதவை தாய் தன்னால இந்த சமுதாயத்துல வாழ முடியும்னு நினைச்சாங்க. எப்படி வாழ்றது? தன்னால இந்த சமுதாயத்துல வாழ முடியும், அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு ஆணி வேறா இருந்துச்சு. வாழ்ந்தாங்கய்யா. அவங்க படிக்க கூட இல்ல, தன்னால என்ன பண்ண முடியும், என்ன வழிங்கன்னு பார்த்தாங்க. ஒண்ணு இல்ல, பக்கத்து வீட்டுல எல்லாம் பத்து பாத்திரம் தேய்ச்சி மூத்த பிள்ளைய பிகாம் வரைக்கும் படிக்க வச்சாங்கங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு பிகாம் முடிச்சுட்டு ஒரு நிறுவனத்துல கேஷியரா வேலை பாக்குறாங்க. ரெண்டாவதா ஒரு பொண்ணை இன்னைக்கு பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படிங்க? அன்னைக்கு தான் கணவன் இறந்துட்டான், தான் குடும்பத்துக்கு எந்த சப்போர்ட் இல்ல, நான் தன்னால வாழ முடியாதுன்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு அந்த ஏழை விதவை தாயும் இந்த சமுதாயத்துல வாழ்ந்திருக்க முடியாது. இன்னைக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் சமுதாயத்துல வாழ்ந்திருக்க முடியாது. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, அந்த தாயும் வேற யாரும் இல்ல, அந்த தாய் என்னோட அம்மா தான். எங்க அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் படிக்க வச்சிருக்காங்க. எங்களை மாதிரி அப்பா இல்லாம, அம்மா இல்லாம, கணவன் இல்லாம, கணவனால கைவிடப்பட்ட பெண்கள் எத்தனை எத்தனையோ பேர் இந்த சமுதாயத்துல வாழும்போது எல்லாம் கிடைச்ச உங்களால எங்க வாழ முடியாது. அதனாலதான் சொல்றேன், கண்ணதாசனுடைய பாடல்கள்லயே வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை இந்த பூமியில், இந்த பாடல் தாங்க இன்னைக்கு சமுதாயத்துக்கு நம்ம எல்லாருக்கும் பொருத்தமா இருக்கும்னு சொல்றேன்.
ஐயா, இன்னைக்கு யாரையுமே நம்ப முடியலீங்க. எனக்கு பதினஞ்சு வயசுல ஒரு தம்பி இருக்கான். அந்த பையன் நேத்து வேவேமா வந்து என்கிட்ட சொன்னா, அக்கா அக்கா இன்னைக்கு என்ன ஒரு சப்ப ஃபிகர் அடிச்சிருச்சுக்கான்னா.
நீங்க தானே, கண்டிப்பா நீங்க தான் இருப்பீங்க.
டேய் அவசரப்படாதடா, இவன் கண்ணுக்கு கூட நான் சப்ப ஃபிகராவா தெரியணும். அப்துல் கலாம் இவங்கள போய் நம்புனாரு பாரு, இந்த வயசுக்கு கூட பிகரெல்லாம் தெரியுதுங்க. நான்லாம் இருபது வயசுல தாங்க பிகர்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். என் தம்பி வந்து என்கிட்ட சொன்னா இன்னைக்கு என்ன ஒரு சப்ப பிகர் அடிச்சிருச்சுன்னு. என்னதான் இருந்தாலும் தம்பியாச்சே, விட்டு கொடுக்க முடியுமா? நான் சொன்னேன், ஏன்டா சப்ப பிகர் அடிச்சிருச்சுல்ல, போய் டீச்சர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. அக்கா அடிச்சதே அந்த சப்ப தாங்க. ஐயா அவனை அடிச்சிருக்க கூடாது, அங்கே போட்டு கொன்றிருக்கணும். இந்த பயலை இன்னைக்கு நம்ப முடியுதா? இவ்வளவு ஏங்க இளைஞர்களை நம்ப முடியுதா? எப்படா என்ன மாதிரி அழகான பிள்ளைங்க வீட்டுல இருந்து வெளியில வரும், லவ் லெட்டர் கொடுக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயா, எங்க இளைஞர்களை பத்தி மட்டும் பேசப்படாது. இளைஞர்கள் வந்து எங்க இளைஞர்கள் வந்து பொம்பளைகள் பின்னால போக மாட்டாங்க, பொம்பளைகள் அவங்க பின்னால சுத்த வைக்கிற கூட்டம் அது.
நாலு இளைஞர் உட்காந்துருக்கான்னு வச்சுக்கிடுங்க. நாலு இளைஞருங்க உட்காந்துருக்கான ஒரு புள்ள அப்படியே போகுதுன்னு வச்சுக்கிடுங்க. அது சப்ப பிகரோ அப்ப பிகரோ போனால் நாலு பேரும் பார்க்கலன்னா கண்ணாடி முன்னால் போய் நின்றுக்கிடுவா. இனி அந்த கடைசியில் இருந்தானே அந்த ரமேஷ் கூடவா பார்க்கப்படாது, ஏன் அந்த கருவாப்பைய கந்தசாமியாவது பார்க்கலாம்லாம்பா.
இந்த பொம்பளை புள்ளையெல்லாம் என்னென்ன பேசுது பேசுதுன்னு பின்னாடியே தெரிஞ்சு ஒரு லிஸ்டே எடுத்திருப்பாரு போல அந்த மனுஷன்.
பொம்பளை பிள்ளைகள் எப்படி பேசும் எப்படி பேசும்? சும்மா வந்துக்கிட்டு தமிழில் தான் பேசிட்டு வருவா. ஒரு ரெண்டு பையனை பார்த்தாச்சும் சரி, வாட்டி ஹாய் விசேஷ் ஹாய் ஏதாவது ஒரு மொழியை பேசி எங்களை சோழி முடிச்சிடும்.
ஐயா, பல்லு இருக்கிறவங்க பக்கோடா திங்கிறோம்,அங்க தான் பண்ணுக்கே வழி இல்லையே.